பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா உயர்நீதிமன்றத்தோட
அதாவது சென்னையில தாக்கல் செய்யப்பட்டதுல சில ரொம்ப சாமர்த்தியமா அதுல ஏதோ பண்ணிருக்காங்க.
எஸ் சோ அவர்கள் வந்து கேட்ட ரிலீஃப் அப்படின்றது நார்மலா இப்ப எஸ்ஓபி அப்படின்னா அது தனியாக ஒரு வழக்குக்கு பண்றது கிடையாது, ஸ்டாண்டர்டுன்னு நம்ம கேட்கிறோம்.
என்ன பண்ணிருக்காங்க அதை சொல்லுங்க. சரி,
அவர்கள் ஸ்டாண்டர்டா கேட்கிற மாதிரி ஒரு விஷயத்த ஆனா கரூர் சம்பந்தப்பட்ட விஷயமாக மட்டும் பாவித்து அதுக்கு ஒரு டைரக்ஷனா கேட்கிற மாதிரி இந்த ஒரு வழக்கு சார்ந்து இதற்காக நீங்க வந்து ஒரு இது என்ன டைரக்ஷன் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சாமர்த்தியமா கேட்டிருந்தாங்க.
என்ன அதாவது என்ன கேட்க முடியும்? உதாரணத்துக்கு கரூர்ல ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, பலர் இறந்து போயிருக்கிறார்கள். இப்போ வந்து யார் அக்யூஸ்ட் அப்படிங்கிறதுக்கு வந்து நமக்கு முதல் தகவல் அறிக்கை ஒண்ணு இருக்கு, கம்ப்ளைண்ட் இருக்கும், முதல் தகவல் அறிக்கை இருக்கும்.
எஸ் ஆமா
இன்னும் முடியல, அதாவது சார்ஜ் ஷீட் பக்கம்லாம் வரைக்கும் வரல.
ஆமா இல்ல ஆ எஸ்
ரொம்ப நம்ம ரொம்ப குறுகிய காலம் பேசிக்கிட்டு இருக்கிறது. அப்ப அங்க என்ன அவங்க வந்து
ஸோ சாமர்த்தியமா அவங்க என்ன பண்றாங்கன்னா, இனிமே இந்த மாதிரி மீட்டிங்ஸ் நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஸ்டே கரூர்ல இந்த மாதிரி நடந்ததுக்கு இந்த மாதிரி ஒரு ஆர்டர் ஒண்ணு பிறப்பிக்கணும், அப்போ அங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க.
ஆ மேலோட்டமா பார்க்கும்போது அது சரியா தானே இருக்கு.
இல்லையே, ஏன்னா ஸ்டாண்டர்டா கேட்கும்போது இப்போ கவர்மெண்டோட ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை மாத்தணும்னு கேட்கிறேன். இப்போ கிரிமினல் ஒரிஜினல் பெட்டிஷனா போடுறேன்னா நான் ஒரு கிரிமினல் நடவடிக்கை, காவல்துறையரோட வழக்கு, இல்ல ஏற்கனவே பதிவு செய்யப்பட்ட வழக்கு, இல்ல வேற ஏதோ ஒரு டிபார்ட்மெண்டோட பீனல் ஆக்ஷன் ரிலேட்டடா நான் கேட்கிற டைரக்ஷன்.
ஸோ எஃபெக்டிவா இந்த கரூர்ல நிகழ்ந்த சம்பவத்துக்கு யார் மீதாவது குற்றம் சுமத்தி, யார் மீதாவதுன்னு நான் ஜெனரிக்கா சொல்றேன், அதற்கு ஏதாவது ஒரு தண்டனை தர வேண்டும், அதை நோக்கி உயர் நீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுதா?
ம் தண்டனை இல்ல, அவங்க வந்து இனிமே எப்படி ஈவெண்ட்டை நடத்தணும்ன்றதை மட்டும் கேட்டுட்டாங்க அவங்க.